ஆடி மாதம்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆடி மாதம் ரொம்ப சூப்பராக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. நீங்க இந்த யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்க. ஆனா இந்த வீடியோஸ்குள்ள வர்றீங்கனாலே புண்ணியம். இந்த வீடியோஸ்குள்ள வந்து நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு கண்டிப்பா நல்லது, பாசிட்டிவை நோக்கியே கொண்டு போக போகுது. வீடியோவை கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பா இருக்குங்க. ஆடி மாதம் இதுல என்ன பயிற்சிகள் முதல்ல நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானின் வக்ரக பயிற்சி, ரெண்டாவது சுக்கிர பயிற்சி, மூன்றாவது செவ்வாய் பயிற்சி, நான்காவது புதன் பயிற்சி. இந்த 4 பயிற்சிகளுமே ஒரு ராசிக்கு ஒரு மாதம் சாதகமா இருக்கு அப்படின்னு சொன்னா அது விருச்சிக ராசிக்கு மட்டும்தாங்க. விருச்சிக ராசிக்கு இந்த ஆடி மாதம் பலே அதிர்ஷ்ட சாலித்தனத்தை கொடுக்க போகின்ற மாதம். அதுவும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெறுகிறார். இந்த செவ்வாய் இவ்வளவு நாளா என்ன செய்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேதுவோட சேர்ந்திருந்தார். அதுவும் எங்க இருந்தார்னா 10ஆம் இடத்தில் இருந்தார். செவ்வாய் அப்படின்னா பெண்ணை குறிக்கக்கூடிய விஷயம். இவர் கேதுவோட சேரும் போது ஒரு பெண்ணால் அதிகமான அசிங்கத்தை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிகளே, ஒரு பெண்ணால பயத்தை உருவாக்கி மனசுல இன்னைக்கு நடந்துருமோ நாளைக்கு நடந்துருமோன்னு ஒரு குழப்பத்துல இருந்தீங்க பாருங்க. அந்த குழப்பத்திலிருந்து ஒரு விடுதலை, ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த செவ்வாயும் கேதுவும் எங்க இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய 10ஆம் இடத்துல கோச்சாரத்துல இருந்தாங்க. இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது வேலை சம்பந்தப்பட்ட இடம், தொழில் செய்யக்கூடிய இடம். உங்க தொழிலிலும் வேலையிலும் ஒரு பெண்ணால் ஆபத்து இருந்தது. ஒரு பெண்ணோட கூட்டு தொழில் இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சில பிரச்சனைகள், தேவையில்லாத சில சங்கடங்கள், மன வருத்தங்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ஒரு ஆபீஸ்ல நம்மளுக்கு செக் மேட் மாதிரி ஒரு பெண் வந்து நின்று இருப்பாங்க. வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு பெண்ணால் நமது மான மரியாதைகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும். இது எல்லாத்திலிருந்து ஒரு விடுதலை, பரிபூர்ண விடுதலை கிடைக்க போகிறது. மேலும் இந்த செவ்வாய் எங்கு வருகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 11ஆம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்திற்கு வருகிறார். 11ஆம் இடம் புதன் வீடு, கன்னி ராசி. ஸோ நீங்க ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சு அந்த வீடு பாதியில நிக்குது. அதே நேரத்துல வீடு வாங்கணுங்கிற யோகம் உங்களுக்கு இல்லவே இல்லை. கூட பிறந்தவங்களால பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உங்களுக்கு ஒரு பெண்ணால வழக்காடும் யோகம் அப்படிங்கிறது போய் வழக்கு பிரச்சனை நிக்குது. இந்த மாதிரி எந்த விஷயங்கள் இருந்தாலும் ஒரு தெளிவும் ஒரு முடிவுரையும் இந்த மாதம் வரும்.
அதே மாதிரி புதன் அப்படிங்கிற கிரகம் இவ்வளவு நாளா 9ஆம் இடத்துல இருந்தது. இப்போ இவர் வக்ரகம் பெற்று 8ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த மாதிரி அஷ்டமஸ்தானத்துல புதன் வக்ரகம் பெறுவது அவ்வளவு நல்லது இல்லை. புதனும் வக்கிரகம், சனி பகவானும் வக்கிரகம், இரண்டு கிரகங்கள் வக்கிரகம் பெற்று இருப்பதினாலும் இந்த வக்கிர நிவர்த்தி கண்டிப்பாக நீங்கள் பெற வேண்டும் என்பதனாலும் நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில். கண்டிப்பாக விருச்சிக ராசினியர்கள் இந்த ஆடி மாதம் சென்று வணங்க வேண்டும். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பக்கத்துல திருவரக்கரை அப்படிங்கிறது இருக்கு. இங்க இருக்கக்கூடிய வக்ரகாளி அம்மன் கோவிலுக்கு என்னைக்கு வேணா போங்க, உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். அரசியல்வாதிகள், தொழில், வியாபாரம், முன்னேற்றம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு கிளாரிட்டியான ரிசல்ட் கண்டிப்பா கொடுப்பாங்க அம்மன். அதே மாதிரி புதன் அப்படிங்கிறது பாசிட்டிவா இருக்கு. அடுத்து சூரியன், 8ஆம் இடத்தில் இருந்த சூரியன் 9ஆம் இடத்திற்கு செல்கிறார். இந்த அஷ்டமஸ்தானத்திலிருந்து சூரியன் விலகும் போது ஜாப்ல இருந்த ஒரு பயம், ஜாப்ல மேலதிகாரிகள்கிட்ட இருந்த பிரச்சனை, தொழில் ரீதியான சில சட்ட போராட்டங்கள், குடும்பத்தில் தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். சுறுசுறுப்பா ஆவீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சுறுசுறுப்பு குறைவதற்கும் இது ஒரு காரணம். சூரியன் பலம் இழந்தால் நீங்க என்னதான் ஒர்க் பண்ணணும்னு நினைச்சாலும் உங்களால பகல் பொழுதுல வேலை செய்யவே முடியாது. இரவுல ஒரு டயர்ட்னஸ்ல ஏதோ ஒரு அலுப்பும் கலுப்புமா வேலை செய்வீங்களே தவிர ஒரு நிம்மதியா ஃப்ரீ ஹேண்டடா வேலையே செய்ய முடியாது. அந்த நிலை பூரணமா மாறும். லாஸ்ட் பயிற்சி சுக்கிர பயிற்சி. சுக்கிரன் 8ற்கு செல்கிறார். பொதுவா நீங்க சொல்வீங்க 7ஆம் இடத்துல இருந்தா பலம், சுக்கிரன் 8க்கு போறாரு, பயமா இருக்கு, நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க. கவலையப்படாதீங்க. சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதை காட்டிலும் 8ஆம் இடத்திற்கு செல்லும் போது பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். செலவுக்கு மிஞ்சிய பண பரிவர்த்தனை குறையும். இப்ப வரவுக்கு மீறிய செலவு இருக்குல்ல, அந்த செலவுங்கிறது கட்டுக்குள் வரும். உடல் உபாதைகள் குறையும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் எதிர்பார்த்த வெற்றிங்கிறது கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் 7ல இருக்கும்போது ஆசைகள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்கும்போது ஏமாற்றங்களும் துரோகங்களும் அதிகமாக ஏற்படும். இந்த எதிர்பார்ப்புகள் குறையும் பட்சத்தில் நடக்க வேண்டியவை நார்மலா நடக்கும் போதே ஒரு நிம்மதி கிடைக்கும்.
கடந்த காலங்கள்ல விருச்சிக ராசிக்காரங்க நிறைய மனவலி, மனவேதனை, மன சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான வாழ்க்கையும் ஒரு நிம்மதியான பொசிஷனும் இந்த மாதம் கொடுக்கும். இந்த பலே ஆண்டு அப்படிங்கிற மாதிரி பலே மாதமாக ஏன் இருக்க போகுதுங்கிறதுக்கு சரியான ஒரு விடையை சொல்கிறேன். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதுவும் சனி பகவான் வக்ரகம் பெற்று நன்றாக அமைகிறதுனால் உங்களுக்கு இழந்த செல்வமும் மரியாதையும் கூடும். வேலை வாய்ப்பு, உங்களை யார் வேலையை விட்டு போங்கன்னு சொன்னாங்களோ அவங்களே கை கொடுத்து வாங்கன்னு கூப்பிடுவாங்க. பணவரவு தாராளமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட சிறு கருத்து மோதல்களும் முடிவுக்கு வரும். ஆசைப்பட்ட வாழ்க்கை, எதிர்பார்த்த வாழ்க்கை, ஏன் எதிர்பார்த்த நட்பு, எதிர்பார்த்த உறவு உங்களை தேடி தானாக வரும். நிம்மதிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். உங்களுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு மரியாதையும் ஒரு பண்பும் ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கள் மதிக்கப்படும். நியாயமான சில வழிமுறைகளில் வெற்றிகள் காண்பீர்கள். அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். இந்த மாதம் திருமண யோகம் கம்மியாக இருந்தாலும் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒவ்வொரு விருச்சிக ராசி நேயர்களுக்கும் ஆடி மாதம் அமர்க்கணமான பலே ஆண்டாக இருக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.